அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபிய்யினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் பெரும் கிருபையினால் அல்லாஹ்வுடைய புனிதமான இந்த மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவத்தில் கற்றுக்கொள்வதற்காக வேண்டி நாம் எல்லோரும் இந்த ஆன்லைன் வகுப்பில் தொடராக பங்கெடுத்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் கற்கக்கூடிய இந்த கல்வியின் வாயிலாக ஈருலகிலும் நன்மைகளை வாரி வழங்கி நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய உயர்தரமான சுவனத்தை அடைந்து கொள்ளக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையோடு இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பை நாம் ஆரம்பம் செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். Level 2 அகீதாவுடைய பாடத்தில் அர்கானுல் ஈமான் என்கின்ற அந்த பாடத்தொடரிலே அல் ஈமானு பில்லா, அல்லாஹுவை நாம் எவ்வாறு ஈமான் கொள்வது அப்படின்ற அந்த வரிசையில முதலாவதாக இஸ்லாம்னா என்ன, ஈமான்னா என்ன என்பதை விளங்கிவிட்டு, அதற்கு அடுத்ததாக அல்லாஹுவை நாம் எவ்வாறு நம்பிக்கை கொள்வது அப்படின்ற அந்த பாடத்தின் தொடரில் நாம இன்றைக்கு படிக்கக்கூடிய பாடம் அல்லாஹ் படைப்பாளன். அல்லாஹ் படைப்பாளன், அல்லாஹ் எப்படிப்பட்ட படைப்பாளனாக இருக்கிறான் என்கின்ற செய்திகளை இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்கவிருக்கிறோம். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அது பல ஆச்சரியங்கள் நிறைந்தது இல்லையா? மனிதர்கள், கடலிலும் தரையிலும் வசிக்கக்கூடிய பல்வேறு உயிரினங்கள், பறக்கக்கூடிய பறவைகள், மரங்கள், செடிகள், கொடிகள் என எத்தனையோ படைப்புகள் இந்த உலகத்தில் உண்டு. உயிரினங்கள் ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறு விதமான அமைப்புகளும் தன்மைகளும் கூட இருக்கிறது. வெவ்வேறு உணவுகளை உண்கின்றன. பலவிதமான தந்திரங்கள் மூலம் எதிரிகளிடமிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்கின்றன. அப்ப அனைத்து உயிரினங்களுக்கும் சுவாசிக்கக்கூடிய காற்று அல்லாஹ் தந்திருக்கிறான், உண்ணக்கூடிய உணவை அல்லாஹ் தந்திருக்கிறான், குடிக்கக்கூடிய தண்ணீரை அல்லாஹ் தந்திருக்கிறான், வசிக்கக்கூடிய இடத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். அப்ப இவைகள் அனைத்தையும் ஏற்படுத்தியவன் யார் என்று கேட்டால் அந்த அல்லாஹ். அவன் தான் படைப்பாளன். ரப்பு என்று சொன்னாலே என்ன அர்த்தம் என்று கேட்டால் படைத்து பரிபாலிப்பவன். படைச்சிட்டு அப்படியே விட்டுறதில்லை. ரப்பு என்கின்ற அந்த பதத்திற்கு என்ன பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, படைத்து பரிபாலிக்கக்கூடியவன். அதுதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களை எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் அப்படின்னு நம்ம ஓதுறோமா இல்லையா? அப்ப ரப்பு என்று சொன்னாலே என்ன மீனிங் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, படைத்து அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுப்பவன், பராமரிக்கக்கூடியவன், பரிபாலிக்கக்கூடியவனுக்கு தான் ரப்பு என்று சொல்லப்படும். அப்ப அல்லாஹ் படைப்பாளன் மட்டுமல்ல, படைத்து பரிபாலிப்பவனும் கூட அப்படின்ற நம்பிக்கை நமக்கு என்ன செய்யணும், வர வேண்டும். சரி, இந்த நேரத்துல நாம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போ தாயினுடைய வயிற்றில் நாம் எத்தனை மாசங்கள் இருக்கிறோம்? 10 மாதங்கள் இருக்கிறோம். அங்கு நமக்கு உருவம் தந்தது யாரு? ஒவ்வொரு கட்டத்திலும் நம்மை அங்கே பரிமாணித்தது யாரு? அதே போல ஆண் என்றும் பெண் என்றும் நம்மை தீர்மானித்தது யாரு? பிறந்தவுடன் நமக்கு ஏதாவது தெரியுதா? நம்மால் ஏதாவது செய்ய முடியுதா? அப்ப பிறந்தவுடன் நம்மால் எதுவும் முடியாமல் இருந்தது. ஆனால் இப்போது நம்மால் நடக்க முடியுது, பேச முடியுது, ஓட முடியுது, சிந்திக்க முடியுது, செயல்பட முடியுது. இதெல்லாம் எப்படி? இவைகளை எல்லாம் செய்பவன், இயக்குபவன் அல்லாஹ். அப்படித்தான் நம்ம அல்லாஹ் நம்புறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். 30வது அத்தியாயத்து 40வது வசனத்துல, 30வது அத்தியாயத்து 40வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹு அல்லதி ஹலகக்கும் சும்ம ரஸகக்கும் சும்ம யுமீதுக்கும் சும்ம யுஹ்யீக்கும். அல்லாஹ் தான் உங்களை படைத்தான், பின் உங்களுக்கு உணவு வசதிகளை அளித்தான், அவனே பின்னர் உங்களை மரணிக்கச் செய்கிறான், பிறகு அவனே உங்களை உயிர்ப்பிக்கிறான். சும்ம யுமீத்துக்கும் சும்ம யுஹ்யீக்கும், அவனே உங்களை மரணிக்கச் செய்கிறான், பிறகு அவனே உங்களை உயிர்ப்பிப்பான். ஆக நம்மை படைத்து நமக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்தவன் அல்லாஹ்தான். எனவேதான் நாம் அவனுக்கு நன்றி செலுத்துவது நம்மின் மீது கடமை என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஓகேவா? இதை தெளிவாக நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மேலும் அல்லாஹை பற்றி உண்டான செய்திகளை நாம் தொடர்ந்து படிக்க இருக்கிறோம். தொடர்ந்து இந்த வகுப்பிலே இன்ஷா அல்லாஹ் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். இதுல நமக்கு இன்றைய பாடத்திலிருந்து ஒரு 3 கேள்விகள் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அல்லாஹ் நமக்கு கொடுத்துள்ள அருட்கொடைகளில் 4ஐ நாம் சொல்லணும். இந்த பாடத்தில் படித்த ஒரு 4 அருட்கொடைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். நிறைய அல்லாஹ்வுடைய நியாமத்துக்களை நம்மளால் எண்ண முடியாது. நாம இந்த பாடத்தில் வாசித்த, இந்த பாடத்தில் படித்த 4 அருட்கொடைகள், அதை நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். அடுத்ததாக நம்முடைய தாயின் வயிற்றில் நாம் எத்தனை மாதங்கள் இருந்தோம் அப்படின்றத நாம் என்ன செய்யணும், பதிலாக சொல்லணும். அடுத்ததாக நாம் ஏன் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும், நாம ஏன் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும்? இப்படி ஒரு 3 கொஸ்டின்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொஸ்டின்கள், இந்த கேள்விகளுக்கான பதில்களை நீங்க என்ன செய்யணும், நமக்கு எழுதி அனுப்ப வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அல்லாஹை பற்றி உண்டான பாடங்களை படிக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.